யாழ்ப்பாணம் வேலணை மேற்கை பிறப்பிடமாகவும் கொழும்பை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த மரகதவல்லி ரத்னம் அவர்கள் 21/8/2024 புதன்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகலிங்கம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சின்னையா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், தயாபரன், ரத்னேஸ்வரி, ரத்னேஸ்வரன், ரஞ்சினி, ராஜினி, ரஜினி ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற பவானி, கமலநாயகி, வேல்விழி, ஜெகநாதன், ஸ்ரீபாலகாந்தன், குகநாதன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான பாலசிங்கம், ராசலட்சுமி, நவரத்னம், சரஸ்வதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற விஜயலட்சுமி, லிங்கப்பிள்ளை, சரோஜினி தேவி, காலம் சென்றவர்களான ரத்னம், குருசாமி, கண்ணம்மா, நடராஜா, நாகம்மா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், திவ்யா, ஜீவகன், சிந்துஜன், நிவேதன், ஹிரிசன், மகிஷன், நிஷானா, நிதன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், ஹேதன் அவர்களின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.